Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்கிறேன் இந்த சாயப்பா, கேள். இதை கேட்கும்போதே நீ ஆச்சரியப்பட்டு விடுவாய் என் செல்லமே. இதோ உன் வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும். ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள். அது என்ன தெரியுமா? எல்லாமே ஒரே நாளில் மாறிவிடாது. உனக்கான புதிய பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். உனக்கான விடியல் உன் அருகிலேயே உள்ளது. நல்ல நேரங்களில் நீ என்னை கேள்வி கேட்காத போது உன் கடுமையான நேரங்களிலும் என்னை நீ கேள்வி கேட்காதே. என்னிடம் இருந்து பலன் உனக்கு நேரடியாகவே கிடைக்கும். உன் கண்ணீர் கவலைகள் எல்லாம் முடியப் போகிறது. சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பாளியே நான் தானே. உனக்கான அனைத்தையும் வந்து உன்னிடமே சேர்ப்பேன் இந்த சாயப்பா. நான் உன்னை விட்டு எங்கும் போகவில்லை. உனக்கு என்ன வேணுமென்று கேள், நான் இல்லை என்று சொல்லவே மாட்டேன். என் மீது சந்தேகம் வேண்டாம். என் அனுமதி இல்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாது. இதோ உனக்கான அதிசயம் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. ஆம் செல்லமே, இந்த சாயப்பாவை நம்பு. நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நான் இருக்கிறேன். உனது நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. நான் எப்போதும் என் பக்தர்களின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் உனக்கான நல்ல விடியலையும் நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய், அப்படித்தானே? உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிச்சயமாக நிறைவேறும். பலம் கொண்ட திடமான மனதுடன் எப்போதும் இரு. உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா கைவிடவே மாட்டேன். எந்த போதும் கலக்கப்படக்கூடாது, கலங்கவே கூடாது. ஏனென்றால் சோதனை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் உனக்கு தருவேன். உனக்கு புன் உனக்கு பின்னால் இருப்பதும் நான் தானே. நீ கண்ட கனவுகள் அனைத்தும் நனவாகப் போகிறது. செழிப்போடு வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, நீ நினைக்க முடியாத, சந்திக்க முடியாத, ஏன் யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்துவேன். என் செல்லப்பிள்ளை, அதில் நீ நிச்சயமாக மகிழ்ச்சியை பெறுவாய், காண்பாய்.
பிறகு வாழ்க்கையில் உயர்வாய். மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் வெற்றி என்னும் விதை விதைகளை நட்டு வை. இவை அனைத்தும் உன்னிடத்தில் ஏராளமாக இருக்கிறது. ஆம் செல்லமே, இது இயற்கையின் விதி. தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். இந்த சாயி உனக்கு பின்னாலும் முன்னாலும் வருகிறேன் என்பதை நினைவில் கொண்டு சாயி சாயி என்று என் மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வா. பிறகு உனக்கானது அனைத்தும் சுபமாகவும் சுகமாகவும் முடியும் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் நிரந்தரம் என்று எதுவுமே இல்லை. நீ இருக்கப் போகும் காலத்தில் விலகியவற்றை எல்லாம் மறந்து விரும்பியவற்றை எல்லாம் சேமித்து நேசித்துச் செல். பிறகு வாழ்க்கை அன்பாய் அமையும். என் செல்லப்பிள்ளையே, இன்று நீ முயற்சி செய்யும் எந்த வேலையும் தடைகள் இல்லாமல் நடக்கும் என்பதை உறுதியாகச் சொல்கிறேன். இந்த சாயப்பா நினைப்பதை முயற்சி செய்துதான் பாரேன், பிறகு தெரியும் சாயப்பா கூறுவது உண்மைதான் என்று. ஏனென்றால் என் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. ஆம் செல்லமே, நீ மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். அனை அனைவரும் விரும்பும்படி வாழப்போகிறாய். நடத்தியதும் நீ, நடத்துவதும் நீ, நடத்தப் போவதும் நீ. இவை நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாக இருக்கட்டும். என் செல்லப்பிள்ளையின் கர்ம வினைகள் விலகிவிட்டது. என் செல்லமே, உன் வீடு தேடி வரும். மனதில் என்றும் ஒரு நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்தது இரட்டிப்பு மகிழ்ச்சியாக வரப்போகிறது. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தான் உன் சாயப்பா உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். என் ஆசீர்வாதத்தால் உனக்கான நல்லதொரு நேரம் துவங்கிவிட்டது. இந்த சாய்பாபாவின் அன்பு பரிசு, அதை பெற்றுக்கொண்ட பின் உன் வாழ்க்கை பிரகாசமான வாழ்க்கையாக மாறப்போகிறது, துவங்கப் போகிறது. எதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டாயோ கவலைப்பட்டாயோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைத்து மன நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். என் செல்லப்பிள்ளையே, உனக்கு இப்பொழுது சந்தோஷம்தானே? உன் வாழ்க்கை பயணம் பாதுகாப்பாக இருக்க நான் துணையாக வருகிறேன். எப்பவும் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என உன் மனதில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். சில இடங்களில் ஆடம்பரம் மிகவும் ஆபத்தானது. ஆடம்பரம் மிகவும் ஆபத்தானது. வாழ்க்கையை எளிமையாகவும் எளிதாகவும் நடத்திச் செல்ல பழகிக்கொள்.
நான் என்ற அகந்தை தானாய் அழியும் போதுதான் இந்த சாயி என்ற தந்தை உன் கண்ணுக்கு தெரிவேன். இது நான் சொல்லும் சத்திய வாக்கு. ஆகவே ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும் அல்லவா? அதேபோல்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவரை விட்டுவிடு, உன் வாழ்க்கையிலிருந்து விலகுபவரை விட்டுவிடு. அதே நேரத்தில் உன்னை விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள். உன்னிடம் யாசகமோ உதவியோ யாராவது கேட்டு வந்தால் தவறாது நிச்சயம் செய் என் செல்லமே. அல்லது முடியவில்லை என ஒப்புக்கொள். ஆனால் யாரையும் ஒருபோதும் காக்க வைக்காதே. அது என்னை காக்க வைப்பது போல் ஆகிவிடும். அதே நேரத்தில் சிந்தித்து செயல்படு. ஆம் செல்லமே, சோதனையை கண்டு தயங்காதே. எல்லாம் நன்மைக்கே என்று நினை, நல்லதே நடக்கும். இழந்ததை இழந்ததை நினைத்து நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். என் செல்ல பிள்ளையே, தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. வெற்றி உனக்கானதாகத்தான் இருக்கும். நிச்சயமாக உனக்கு தரும் அந்த பரிசை, உன் சாயப்பா தரும் பரிசை நீ தக்க வைத்துக்கொள். ஏனென்றால் என் செல்ல பிள்ளையின் நல்லதொரு குணம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது <clears throat> என் பொறுப்பல்லவா? தன்னம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு, என்றும் நான் இருப்பேன். உன் கஷ்டகாலங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும் காலமும் வந்துவிட்டது. ஆகவே கடந்து போன கடினமான நாட்களிலும் எனக்கு அன்புடன் அமுது படைத்து உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெறுகிறது. ஆகவே இதோ உனக்கான அதிர்ஷ்டங்கள் சீக்கிரமாக வரப்போகிறது. வாழ்க்கையில் வெகு சீக்கிரமாக முன்னேறப் போகிறாய். உன்னுடைய அதிர்ஷ்ட நேரத்தை தக்க முறையில் பயன்படுத்திக் கொள் என் செல்லமே. உனது எதிர்காலத்தை இந்த சாயப்பா நிர்ணயித்து விட்டேன். எல்லாவற்றிலும் நீ சிறந்து விளங்கப் போகிறாய். நிச்சயமாக உனக்கு பல அதிசயங்கள் காத்திருக்கிறது. மகிழ்ச்சி அடைவாய். பெற்றுக்கொள்ள தயாராக இரு, காத்திரு. இதோ உனக்கானது எல்லாம் நல்லதாய் நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.